வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என் நமஸ்காரம். மாதப்பிறப்பு, ஆங்கில மாதப்பிறப்பு, தமிழ் மாதப்பிறப்பு, தமிழ் மாத பிறப்பெல்லாம் நம்ம மறந்துட்டோம், ஆங்கிலத்தோட ஒன்று இணைஞ்சிட்டோம் நம்ம. சரி, உலகம் அதை பின்பற்றுது, தப்பு இல்லை. நிறைய பேர் இங்கே வந்து இதை கற்றுக்காத அதை கற்றுக்காத அப்படின்னு மொழியை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை மாதிரி ஆங்கிலம் உலகம் பூரா அதை மெயின்டைன் பண்ணுறான், ஓகே, ஜென்ரலாக அதில் போயிடலாம், தப்பு கிடையாது. பிப்ரவரி மாதம் இன்னைக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிய போகுது பாருங்கள். இந்த பிப்ரவரியும் ஜனவரி அப்படி தான் ஓடிச்சு, அதே மாதிரி இதுவும் ஓடும். 1/2/2025 தமிழ் பார்த்தீங்கன்னா தை 19 சனிக்கிழமை. சனிக்கிழமைனா என்ன விசேஷம்? இன்னைக்கு சனி பகவானை ஒரு நவக்கிரகம் பொதுவாக எல்லா கோயில்லையும் இருக்கும், அவரை போய் இன்னைக்கு கும்பிடலாம், ரொம்ப நல்ல விஷயம். சனியும் குருவையும் பொதுவாக எப்பவுமே டச் பண்ணிக்கினே இருக்கணும் வியாழக்கிழமையில. ஏன்னா என்கிட்ட ஜோதிடம் பார்க்குறவங்கிட்ட கூட நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் பொதுவாக அந்த பயிற்சியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டேன். பயிற்சியில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா 9ல் வரும்போது அள்ளி கொடுத்துட்டாரா இல்லையே, அதே தான் நான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, ஒரு திசை ஏற்கும் காலத்தில் நான் அடிக்கடி உங்கள் ரேகன்னு ஒன்று இருக்குது, உங்கள் குரல்னு ஒன்று இருக்குது, உங்கள் பார்வைன்னு ஒன்று இருக்குது. உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுக்கு வேலை செய்யணும். கோச்சாரம் வந்து ஒன்றும், கோச்சாரம் எதில் ஹெல்ப் பண்ணுதுன்னா உங்கள் திசையை ஏற்கும் காலத்தை வழிபடுறதுக்கு குருவும் சனியும் துணை புரியணும், அவ்வளோதான். அதனால் இந்த வியாழக்கிழமைனா தட்சிணாமூர்த்தியை, சனிக்கிழமைனா ஒரு சனீஸ்வர பகவானை போய் தரிசனம் பண்ணுறது தப்பில்லை, அதை பண்ணுங்க. இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 7:30லேருந்து 8:30, சாயங்காலம் ஒரு 4:30லேருந்து 5:30. ஓகே. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திதி பார்ப்போம். இன்றைக்கி திதி வந்து திருதிகை திதி, பின்பு சதுர்த்தி. விநாயகரையும் போய் கொஞ்சம் வணங்கினா நல்லாயிருக்கும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் வரைக்கும் சதயம், 7க்கெல்லாம் போயிடுறாரு. அப்போ பூரட்டாதி தான் நம்ம கையில் எடுக்கணும். பூரட்டாதி நட்சத்திரம் தான் இன்றைக்கி. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூசம் ஆயில், கடகராசிக்கு கொஞ்சம் ஸ்டார்ட் ஃபுல்லாக இருக்கார். எல்லாம் நட்சத்திரத்தில் போய் சந்திராஷ்டமம் பார்க்குறீங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. மொத்த ராசியும் எடுக்கணும். அது இப்போ நட்சத்திர பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் பூசத்துக்கு முடியுது, அடுத்து ஆயிலத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கு நிறைய ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாள்.
எல்லா விஷயங்கள்லையும் அவங்க ஏம் பண்ணுறது கொஞ்சம் கரெக்டாக செட் பண்ணுவாங்க. ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட்டிங் இருக்கும், நல்ல விஷயம். மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பது இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு நாள் தள்ளி வைங்க. கடகராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டி, பொறாமை, பொச்சரிப்புலாம் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆர்கியூமெண்ட்டு பண்ணாதீங்க. சந்திராசிரமம் நடக்குது இல்லையா, ஆர்கியூமெண்ட்டு அதெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் இதுவாக இருக்கணும். சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லாபம் தரக்கூடிய ஒரு நாள். பணம்னு இல்லை, எல்லா விஷயத்துலேயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெருமை தரக்கூடிய நாள். நீங்களே உங்களை அப்ரிஷியேட் பண்ணிப்பீங்க, அந்த அளவுக்கு உங்கள் ஒர்க்கு ஸ்மார்ட்டாக இருக்கும். இன்னைக்கு நம்மளை நம்ம மதிக்கணுங்க, நம்மளை நம்ம பெருமைப்படுத்திக்கணும். அப்போ தான் அடுத்தவன் பெருமைப்படுத்துறத நம்ம விரும்ப மாட்டோம். அதை போனால் அடே உன் வேலையை பாரு அப்படின்னு நமக்கு தெரியும் நம்ம ஒர்க்கு என்னான்ட்டு. துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கிற நாள் தான் இன்றைக்கி. அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்கள சுற்றி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்களாலையும் செய்ய முடியும், மற்றவங்களும் அவங்களுக்கு செய்வாங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஓகே. தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹாப்பியான ஒரு நாள், சந்தோஷமான ஒரு நாள். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விஷயங்களை பல பேர் இன்னைக்கு பேசுவாங்க. மகர ராசி இன்னைக்கு பரவாயில்ல, அவன் இன்னைக்கு ஸ்மார்ட்டு, அவங்ககிட்ட போனால் வேலை முடியும். அந்த மாதிரி அனைவர்கிட்டையும் ஒரு நல்ல ஒரு நன்மதிப்புக்குரிய ஒரு நாள். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டென்ஷன், என்னென்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு உல்ட்டா நடந்துன்னு இருக்கும். தப்பு இல்லை, ஒரு நாள் தள்ளி வைங்க. மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லாயிருக்கும். அவங்க லைஃப்பில் இன்னைக்கு ஒரு நாளில் என்ன லைஃப் மாறப்போகுது, மிச்சம் ஹாப்பியான ஒரு நாள் இன்னைக்கு, ஒன்றும் தப்பு பண்ணாது. கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகாலை வரைக்கும் தைத்துளம், பின்பு பிற்பகல் வரைக்கும் கரசை வனிசை. கரசை வனிசை இன்னைக்கு போடுங்க. கரசை வந்து மத்தியானம் ஒரு 3 மணிக்குள்ளே போட்டுருங்க. 3 மணிக்கு மேலே வந்து வனிசை போடுங்க. நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையிலையும் ஒரு சங்கடங்கள் உதயமாயின்னு தான் இருக்குது, அவங்கவுங்க தரத்துக்கு.
நிறைய பேர் இந்த கோயில் வாசலில், சர்ச்சு வாசலில் இப்போல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக என்ன பண்ணுறாங்க, எங்கே நல்லா வியாபாரம் நடக்குதோ அங்கே போய் நிற்கிறாங்க. நான் கவனிச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கவனிக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஒரு காலத்தில் யாசகம் எடுக்கிறவங்க, பிச்சை எடுக்கிறவங்க கோயில் வாசலில் அந்த மாதிரி இடத்துங்களில் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் எப்படின்னா, நான் பார்க்குறேன், எங்கள் வேலூரில் சாந்தி பேக்கரின்னு ஒன்று இருக்குது. நல்ல கூட்டம் கச்ச கச்ச கச்சன்னு இருக்கும், அங்கே நிற்கிறாங்க. சிஎம்சி வாசலில், ஹாஸ்பிட்டல் வாசலில் கச்ச கச்ச கச்சன்னு கூட்டம் இருக்கும். வெளில வரம்போ அவங்கக்கிட்ட யாசகம் கேட்குறாங்க. கடவுளுக்கு வெளியில் போய் இப்போது ஸ்மார்ட்டாக எங்கள் இந்த பச்சையப்பாஸுக்கு வெளியில் கேட்குறாங்க. கூட்டம் அதிகமாக சேர்ற இடத்துல அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம போடுறோம், சரி இவ்வளோ கஷ்டப்படுறான் போல, இந்த போடுறவன் நிம்மதியாக இருக்கானான்னு பார்த்தா அவன் வேற மாதிரி ஒரு இடத்துல பிரச்சனைகளை சந்திச்சுன்னு. அதுதான் சொல்கிறேன் நான். இங்கே யாருமே நிம்மதியாக இருக்கிறோமான்னு பார்த்தா இல்லை. எல்லாருக்கும் அவங்கவுங்க நேச்சரில் அவங்கவுங்க சுபாவத்தில் அந்த வயசுக்கு தகுந்த பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க எல்லாரும். 50-60 வயசு ஆயிடுச்சுன்னா பசங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க, இந்த சொத்து யாருக்கு, அந்த சொத்து யாருக்கு. ரொம்ப சங்கடமாக இருக்கும். இது நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கேட்பாங்க, இந்த சொத்து எனக்கு எழுதி வச்சிரு, அந்த சொத்தை அவனுக்கு எழுதி வச்சிரு. என்னன்னா இனி எல்லாம் நல்லா இருக்காங்க 70-80 வயசு வரைக்கும். ஆனால் 55-60 வயசு ஏன்னா பசங்க மேலே வந்து பெருசாகிடுறானுங்க, ஏதாவது அதை வச்சு பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க மேலேயும் தப்பு கிடையாது. அடமானம் வச்சு பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. நிறைய பேர் இதை விற்று ஏதாவது பண்ணி வேற ஏதாவது பண்ணிக்கலாமா. பெற்றோர் ஒரு கனவாக அதை வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு பெற்றோர்களுக்கு வயசான காலத்தில் அந்த கவலை, அந்த நிம்மதியின்மை, பிள்ளைங்களுக்கு அவங்க கொடுக்கலேன்னு ஒரு நிம்மதியின்மை, பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடலையேன்றது நிம்மதியின்மை, இந்த மாதிரி அவங்கவுங்க தரத்துக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை தான். எல்லாத்துக்கும் சூச்சது மாதிரி ஹெட் குவார்டர்ஸ் எதுன்னா நம்ம மனசு. மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். ஸ்டோரேஜ் பிளேஸ். கோடிக்கணக்கான விஷயங்களை ஞாபகம் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்மளை கஷ்டப்படுத்துது. மனசை தனியாக எடுத்து வைங்க, நிம்மதி கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனை, தமிழ் கடவுள் முருகனை வேண்டுகிறேன். நமஸ்காரம்.